Hi everyone. Asghar Falahi என்பவர் சியா சுன்னி தொடர்பான பிரச்சினைகளை பேசியதுடன் சியாக்களுக்கு நாம் ஆதரவு வழங்கக்கூடாது, சியாக்களுக்கு தலைமைத்துவம் வழங்கக்கூடாது, ஈரானை விமர்சித்து கொத்துபா பிரசங்கத்தை நடாத்தியிருந்தார். தற்போதைய காலத்திலும் சியா சுன்னி தொடர்பாகவே முஸ்லிம் சமூகத்தில் பேசி பிளவுகளை ஏற்படுத்துவது தவறான வழிகாட்டல்களாகவே காணப்படுகின்றது. நாம் கூறும் அனைத்து சுன்னி கோட்பாட்டையும் பின்பற்றும் பல நாடுகளும் இஸ்ரேலை எதிர்க்க பயந்த நிலையிலே, அமெரிக்காவிற்கு பல கோடிகளை அள்ளி வழங்கிய நிலையிலே, நீங்கள் கூறும் சியாவை சேர்ந்த, நீங்கள் கூறும் சியா என்று கூறும் ஈரான் மாத்திரமே இஸ்ரேலை எதிர்த்தது, இஸ்ரேலுடன் போராடி இருந்தது. 2 வருடங்களாக ஒரு தேசம் அழிக்கப்பட்ட பொழுது குரல் கொடுத்து வருகின்றது. எனவே தற்போதைய காலத்தில் இவ்வாறான கருத்தாடல்களுடன் சியாக்கள் என்றால் யார், சியாக்களுக்கு நாங்கள் ஆதரவு வழங்க வேண்டுமா போன்ற தலைப்புகளிலே கொத்துபா பிரசங்கங்களை நடாத்தி பிரச்சினைகளை ஏற்படுத்துவதில் இருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஈரான் ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதாக அறிவித்துள்ள நிலையில் ஹோர்முஸ் நீரிணையை மூடினால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? ஹோர்முஸ் நீரிணைக்காக உலக நாடுகளே அஞ்சுவதற்கான காரணம் என்ன? ஹோர்முஸ் நீரிணையை மூடினால் உலக பொருளாதாரமே வீழ்ச்சி அடையுமா? ஹோர்முஸ் நீரிணையை ஈரான் மூடிவிடும் என்பதற்காக அமெரிக்கா அஞ்சுகின்றதா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கடந்த வெள்ளிக்கிழமை அக்கரப்பத்து பிரதேசத்திலே ஜும்மா குத்துபாவாக அஸ்கர் ஃபலாஹி என்பவர் சியாக்கள் என்றால் யார், சியாக்களுக்கு நாங்கள் ஆதரவு வழங்க வேண்டுமா, ஈரானுக்கு ஆதரவு வழங்க வேண்டுமா, அவர்களை தலைவர்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா, அவர்கள் ஏன் இந்த யுத்தத்திலே கலந்து கொள்கின்றார்கள், பலஸ்தீனிற்காக இவர்கள் கலந்து கொள்கின்றார்களா அல்லது அவர்களின் சுயலாபத்திற்காக இவர்கள் கலந்து கொள்கின்றார்களா, சியா சுன்னி பிரச்சினைகள் தொடர்பாக பல விடயங்களை பேசியிருந்தார். எனவே இவ்வாறான பிரச்சினைகள் தொடர்பாக பேசும் காலம் இது கிடையாது. தற்பொழுதும் சியா சுன்னி பிரச்சினைகள் தொடர்பாக பேசுவதும், நாங்கள் சுன்னி கோட்பாட்டை பின்பற்றுகின்றோம், சியாக்களை ஆதரிக்க கூடாது, ஈரானை ஆதரிக்க கூடாது என்ற கருத்துக்களிலே மக்கள் மனங்களிலே கருத்துக்களை புகுத்துவதில் இருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது பிரச்சினை சுன்னி சியா பிரச்சினை கிடையாது. மிக பெரும் அநீதிகளை இழைக்கும் இஸ்ரேலுக்கு எதிரான குரல். அந்த இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நாடு குரல் கொடுக்கின்றது, எந்த தலைவர்கள் குரல் கொடுக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். முஸ்லிம் சமூகத்தையே பின்பற்றாத வடகொரியாவாக இருந்தாலும், சீனாவாக இருந்தாலும், ரஷ்யாவாக இருந்தாலும் அந்த நாடுகளுக்கு மக்கள் ஆதரவுகளை வழங்குகின்றனர். முஸ்லிம் நாடுகள் அல்லாத பல மேற்கத்திய நாடுகள் ஈரானுக்கு ஆதரவுகளை வழங்குகின்றது.
இதற்கான காரணம் அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கான குரலாகவே நாங்கள் குரல் கொடுக்கின்றோம் என்பது. நாங்கள் கூறும் பல சுன்னி கோட்பாடுகளை பின்பற்றும் பல அரபு நாடுகள் அமெரிக்காவின் கைக்கூலிகளாகவே செயற்படுகின்றது. அண்மையிலும் டொனால்ட் ட்ரம்பை அழைத்து வரவேற்று பொன்னாடைகள் போற்றப்பட்டு பல ட்ரில்லியன்கள் அவருக்கு அன்பளிப்பாகவும் பொருளாதார உதவிகளாகவும் வழங்கி அவரை வழி அனுப்பி வைத்திருந்தனர் அரபு நாடுகள். இவ்வாறான அரபு நாடுகளை அமைதி காக்கும் நிலையில் ஈரான் போன்ற நாடு எதிர்த்து போராடுகின்றது, இஸ்ரேலை எதிர்த்து போராடுகின்றது, அமெரிக்காவை எதிர்த்து போராடுகின்றது, யுத்தம் செய்கின்றது. எனவே மக்களின் தலைவர்களாக கொத்துபா பிரசங்கங்கள் போன்றவற்றிலே முக்கியமான விடயங்களை மக்களுக்கு கூறுபவர்கள் தற்போதைய காலத்தில் இவ்வாறான கொள்கை கோட்பாடுகள் தொடர்பான பிரச்சினைகளில் தலையிடாமல், அது தொடர்பாக பேசாமல், முஸ்லிம் சமூகத்திற்காக குரல் கொடுப்பவர்களுக்கு எதிராக பேசாமல் மௌனம் காப்பது கூட சிறப்பாகவே இருக்கும். இவ்வாறு தூண்டி விடுவதன் ஊடாகவே பல நாடுகளில் பிரச்சினைகளும் சிதைவுகளும் ஏற்பட்ட நிலையில் பல பிரச்சினைகளால் முஸ்லிம் சமூகமே பிரிந்து நிற்பதற்கும் அரபு தேசமே பிரிந்து நிற்பதற்கும் காரணங்களாக அமைந்துள்ளது. எனவே கொத்துபா பிரசங்கங்களில் இவ்வாறான தகவல்களில் இருந்து தற்போதைய காலத்தில் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதாக ஈரான் அறிவித்திருக்கும் நிலையில் இந்த நீரிணை மூடப்பட்டால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பது தற்போது மிக பெரும் பேசுபொருளாக அமைந்துள்ளது. ஹோர்முஸ் நீரிணை என்று கூறப்படுவது மிக முக்கியமான தளத்திலே அமைந்துள்ள நீரிணையாக காணப்படுகின்றது. ஒரு நாளைக்கு மாத்திரம் 18 தொடக்கம் 20 மில்லியன் பீப்பாய்கள் மசகு எண்ணெய்கள் இந்த நீரிணை ஊடாகவே செல்கின்றது. இந்த நீரிணை ஊடாகவே பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த பல கொடுக்கல் வாங்கல்களுக்காக கப்பல் போக்குவரத்து இடம்பெறுகின்றது. வளைகுடா நாடுகளின் மிக முக்கியமான தளமாக காணப்படுகின்றது. இந்த வளைகுடாவிலிருந்து எரிபொருட்கள், எரிவாயு உட்பட பல பொருட்கள் உலக நாடுகள் பலவற்றிற்கும் செல்கின்றது. சீனா, இந்தியா, வடகொரியா, ஜப்பான், மேற்கத்திய நாடுகள் பலவற்றிற்கும் இதனூடாகவே தொடர்புகள் காணப்படுகின்றது. எரிபொருள் பிரச்சினை, மசகு எண்ணெய் பிரச்சினை ஏற்படுமாக இருந்தால், தடைபடுமாக இருந்தால் உலக பொருளாதாரமே வீழ்ச்சி அடையும். அதன் காரணத்தினாலே இந்த நீரிணை மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. ஈரானின் மிக முக்கியமான துறைமுகத்தை இணைத்ததாக இந்த நீரிணை காணப்படும் நிலையிலே இந்த நீரிணை மூடப்படுமாக இருந்தால் உலகின் பொருளாதாரமே மூடியதாக கருதப்படும். உலகின் பொருளாதாரமே மந்தமாகியதாக காணப்படும். அனைத்து நாடுகளும் வீழ்ச்சி அடைந்ததாக காணப்படும். இலங்கை போன்ற நாடுகள் மீண்டும் வீழ்ச்சி அடைந்த பொருளாதாரத்தை நோக்கி செல்வதாக காணப்படும். அது மாத்திரமன்று, உலகிலே எரிபொருளின் விலை பல மடங்கு உயர்வடையும். எரிபொருளின் விலை உயர்வடைவாக இருந்தால் உலகில் அனைத்து பொருட்களின் உற்பத்தி செலவுகள் அதிகரிக்கும், அனைத்து பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும். உலகில் பல நாடுகள் பொருளாதார வீழ்ச்சியை எதிர்கொள்ளும். இதன் காரணத்தினாலே இந்த நீரிணை உலகிலே மிக முக்கியமான நீரிணையாக கருதப்படுகின்றது.
இதனை மூடுவார்களாக இருந்தால் மிகப்பெரிய பின்விளைவுகளை உலகமே எதிர்நோக்கும். எனவே அமெரிக்கா ஈரானை தாக்கியதன் ஊடாக ஈரான் அமெரிக்காவை இஸ்ரேலை பழிவாங்குவதற்காக காத்திருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் செய்த தவறின் ஊடாக உலக நாடுகள் அனைத்துமே பாதிப்படையும் நிலை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவில் கூட டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றது. அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலும் அவர்களுடைய கட்சியின் சட்டத்தின் அடிப்படையிலும் எந்த விதமான அனுமதிகளும் இன்றியே ஈரானை டொனால்ட் ட்ரம்ப் தாக்கியிருந்தார். எனவே டொனால்ட் ட்ரம்ப் மீது கடுமையான விமர்சனங்களும் அமெரிக்காவில் முன்வைக்கப்படுவதுடன் அமெரிக்காவின் பல நகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடாத்தப்படுகின்றது. அமெரிக்கா ஈரானை இரவோடு இரவாக சில பகுதிகளை தாக்கிவிட்டு அணு உலைகளை தாக்கி அளித்ததாக கூறியிருந்தாலும் சிரிப்புடன் கூறியிருந்த ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் இதனூடாக ஈரானுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை என கூறியிருந்தார். அதே போன்று இஸ்ரேல் கடுமையாக அதன் பின்னர் தாக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேலின் பல நகரங்கள் சுக்குநூறாக்கப்பட்டிருந்தது. இவை அனைத்திற்கும் காரணமாக டொனால்ட் ட்ரம்பின் இந்த செயற்பாடே அமைந்துள்ளது. எனவே அடுத்த கட்டமாக இந்த நீரிணை முழுமையாக மூடப்படுமா அல்லது இந்த பிரச்சினைகள் முழுமையாக தீர்க்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.